துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கை கூடும் நிமலர் அருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. முருகா, துதிப்போர்க்கு வல்வினை போம். அது சொல்லவே வேண்டாம். துதிச்சா வல்வினை போகத்தானே செய்யும். அதுக்கு அதுக்காக துதிக்கல, நம்ம துதிக்கும் போது அது தன்னாலேயே போயிடுறது. கந்த சஷ்டி கவசம் எல்லா ஊருக்கும் கவசம் உண்டு. ஆனா இது கந்த சஷ்டி கவசம் சூரனை சம்ஹாரம் செய்த அந்த திருச்செந்தூருக்காக ஏற்பட்டது. அந்த பாலன் தேவராயன் இருக்காரே, அவர் கந்த சஷ்டி திருச்செந்தூர்லயே உக்காந்து இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணினார். அதுல ஒன்னொன்னு கந்த சஷ்டி கவசத்தை பத்தி எல்லாருக்கும் தெரியும். ஒரு முறை ஒரு நாளைக்கு ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி அடாடா நேசமதோடு நினைவதுவாக்கி சஷ்டி கவசத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு இது பிள்ளை வரம் வேண்டி நம்ம கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது உண்டு. அதே மாதிரி இந்த கந்த சஷ்டி கவசத்துல உடம்புல இருக்கிற அவயவம் எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தியை கொடுத்திருக்கார் இந்த கந்த சஷ்டி கவசம். ஒவ்வொன்றைக்கும் தலையிலேருந்து ஆரம்பிச்சு எல்லா உடம்புல இருக்கிற எல்லா பாகத்துக்கும் இந்த சஷ்டி கவசத்தை அங்கே உட்காந்து பாராயணம் பண்ணியிருக்கார். இந்த இந்த கந்த சஷ்டி கவசத்தை பற்றி நான் சொல்ல வேண்டாம், எல்லாரும் அனுபவிச்சிருப்பேன், எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த சஷ்டி கவசத்தை பற்றி நான் சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.